ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதை கட் பண்ணிவிட்டு இதை வந்து அடுப்பில் போட்டுருங்க. போட்டுட்டு இப்போது இதை அடுப்பில் போட்டுட்டு இதை என்ன பண்ணுங்கன்னா, இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணுங்கள். இது வந்து அந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகணும், ஓகேங்களா? அப்படி ஃப்ரை ஆனால் தான் அதோடைய டேஸ்ட்டு நமக்கு வந்து கொடுக்கும். அதனால் இதை கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சு பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் ஒரு தற்கூரி ஒருத்தன் இருக்கான், அங்கே பாருங்கள் போகிறான் பார்த்தீங்களா, அவன்தான்.
ஆமா, பெரிய டீச்சர் இவ, போடி வேலைய பாத்து.
அவனுக்கு எப்படி தான் நான் கிச்சனில் வந்து தக்காளி கட் பண்ணுறன்றதே தெரியாதுங்க. கட் பண்ணாலே போதும், கரெக்டாக வந்து நின்றுடுவான். வந்துட்டான் பாருங்க தக்காளி திருடன். இவன் தாங்க தக்காளி திருடன். இப்போ இங்கே தக்காளி இருக்குது பார்த்தீங்களா, இதை சாப்பிட்றதுக்காகவே இங்கே வந்து நின்றுட்டுருக்கான்.
பேசாம போறியா? வாய்க்குள்ள கத்தி எப்படி சுத்தவா?
தாங்க இப்போ இதை கட் பண்ணதை இப்படி ஒன் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு மறுபடியும் கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா இதில் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் இதில் வெந்தயம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெந்தயம் கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஷாக ஆனதுக்கப்புறமா, வெந்தயம் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் அதில் பூண்டு கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு போட்டதுக்கப்புறமா வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா ப்ரௌன் வர, கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சால்ட் ஆட் பண்ணுறது எதுக்குன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வெங்காயம் வந்து நல்லா வ வதங்குன்றதுக்காக தான் ஆட் பண்ணுறோம். இப்போ ஆனியன் வத வதங்கிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஆட் பண்ணி அதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தக்காளியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ரெண்டு தக்காளி மூணு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஒரு மூணு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ஒரு மூணு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதையும் கொஞ்சம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இது இன்னும் கொஞ்சம் இது நல்லா வதங்கட்டும். இங்கே பார்த்தீங்களா, தக்காளி திருடன் வந்துட்டான். தக்காளி திருடன் வந்து என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கான். தக்காளி இல்லைன்றதுனால அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சம் பெரிய கரண்டி தான், அந்த அளவுக்கு வந்து நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டரை கூட சேர்த்துக்கலாம். ரெண்டரை அளவுக்கு நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். குழம்பு மிளகாத்தூள் அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து தனியாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காவை இதில் சேர்த்துக்கோங்க. அந்த கத்திரிக்காவை சேர்த்துட்டு அதையும் இந்த மிளகாத்தூளும் சேர்த்துட்டு இப்படி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலாவும் அந்த கத்திரிக்காவோட இதுவும் நல்லா ஃப்ளேவர் இறங்கும். இப்படி சேர்த்து முடிச்சுட்டு இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இப்படியே இருக்கட்டும். நான் சொன்ன ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் இதில் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் இங்கே வந்து புளி கரைச்சி வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளியை வந்து இதில் அப்படியே தூக்கி ஊற்றிடுங்க. இப்போ இதை ஊற்றிட்டு இதை வந்து நல்லா இப்படி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை கலந்து விட்டுட்டு இதில் உப்பு காரம்லாம் இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு நல்லா மூடி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லா நமக்கு வந்து சுண்டி வரணும். வத்த குழம்பு ரேஞ்சுக்கு இது சுண்டி வந்து சாப்பிட்டா தான் இது வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் இன்னும் கூட ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து கொதிக்க விடலாம்.
நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி.